நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்த ஆழ்வாரின் இனிய வணக்கம். பிரத்யேகமாக நம்ம எல்லாத்துக்குமே யோக பலன் வேணும். அது சார் என் ஜாதகத்திலே இல்லை சார், அல்லது என்னுடைய பிறப்பே இப்படிதானா அப்படின்னு கஷ்டப்படுறவங்க எல்லாம் கஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய காஞ்சி மாநகரத்துல பிரத்யேகமாக அவதார புருஷர்கள் மாதிரி இருக்கக்கூடிய நமக்கெல்லாம் வரத்தை வாரி வழங்கக்கூடிய ஓம் ஸ்ரீ ராஜ குபேரர். இதை நான் உங்களுக்கு ஷார்ட்டா சொல்லிடுறேன். ஓம் அப்படின்னு சொன்னாலே நம்ம செஞ்ச பாவம்லாம் நீங்குதான். உலகத்திலே எங்கேயுமே இல்லாம குபேரர் கோயில் குபேரர் கோயில்னு சொல்லி தான் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா பிரத்யேகமாக ஓம் என்று சொல்லும் பொழுதே நம்மளுடைய பாவங்கள் நீக்கப்படுகிறது. அடுத்த ராஜா குபேரர், ராஜா போல வாழ்வு அளிப்பதனால அல்ல, ராஜா போல நம்மளை காத்து கொண்டே இருக்கக்கூடியவர் தான். என்ன சார் சொல்றீங்க, இதுக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் வேணுமே அப்படின்னா, இதற்கு முன்னாடி ஒரு சிறு கதையை சொல்றேன். லட்சுமி தேவி அப்படிங்கிற ஒரு பெருமாளுடைய அம்சத்துல இருப்பா, அல்லது பெருமாளுடைய மார்புல இருப்பான்னு தான் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் ஒவ்வொரு சிவன் கோயிலையும் பிரகாரம் சுத்தி வரும் பொழுது லட்சுமி இருப்பா. நம்ம அதை கவனிக்க மறந்திருப்போம். அப்போ அங்க என்னன்னா சிவனுடைய அம்சமாக இந்த குபேரர், குபேரருக்கு உகந்த லட்சுமி அங்க இருக்கிறா. அந்த தத்துவத்தின் அடிப்படையில தான் இங்க சிவபெருமான்கிட்ட பல வருடங்களா தவம் பெற்று அந்த உத்தியோகமா வளமளிக்கக்கூடிய குபேரர் திருப்பதி இருக்கக்கூடிய திசையை பார்த்து இருக்கிறார்.